வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் புதினா சட்னி பட்டர் வைத்து மிக எளிதாக வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு சாண்ட்விச் தான். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆறு பிரெட் ஸ்லைஸ், புதினா சட்னி, பட்டர், மெலிதாக நறுக்கிய வெங்காயம், பொடியாக நறுக்கிய தக்காளி பழம், துருவிய கேரட், பொடிதாக நறுக்கிய குடைமிளகாய், சிறிதளவு மல்லி இலை. முதலில் பிரெட் ஸ்லைஸை நாம் ஓரங்களில் நறுக்கிக் கொள்ள வேண்டும். நாம் பிரெட் ஸ்லைஸ்களில் ஓரத்தை கட் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது முதலில் நாம் பட்டர் தடவ வேண்டும். நாம் பிரெட் ஸ்லைஸ்களில் பட்டர் தடவி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது பிரெட் ஸ்லைஸ்களில் பட்டர் மீது நாம் புதினா சட்னியை தடவ வேண்டும். நாம் புதினா சட்னி அனைத்து ஸ்லைஸ்களிலும் தடவிக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அனைத்து பிரெட் ஸ்லைஸ்களிலும் நாம் புதினா சட்னியை தடவிக்கொள்ள வேண்டும். நாம் வீட்டில் அரைக்கும் புதினா சட்னியை இதற்கு உபயோகப்படுத்தலாம், அருமையாக இருக்கும். இப்பொழுது இதன் மீது நாம் நறுக்கிய வெங்காயம், தக்காளி, கேரட் போட்டுக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிகள் அனைத்தையும் போடவும். நாம் இதனுடன் சிறிது பெப்பர் தூள் போட வேண்டும். இப்பொழுது மற்றொரு பிரெட் ஸ்லைஸால் இதை மூடிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான பிரட் சாண்ட்விச் ரெடி. இப்பொழுது இதை நாம் கட் செய்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சாண்ட்விச் ரெடியாகிவிட்டது. இதனுடன் பேபிகார்ன், பன்னீர் நாம் எது வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம். ஈவினிங் டைம் குழந்தைகளுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வீட்டில் அரைத்த புதினா மல்லி துவையலை வைத்து மிக எளிதாக செய்யக்கூடிய இந்த சாண்ட்விட்சை உள்ளே வெஜிடபிள்ஸ் வைத்து ஸ்டஃப் செய்து கொடுத்தால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான சாண்ட்விட்சை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.